அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. முஹ்தஸருல் குதூரி ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி, பாடம் ஐந்து, கிதாபு தஹாரதி. அல்ஹம்துலில்லாஹ், நான்கு பாடங்களை கடந்து இன்று நாம் கிதாபு தஹாரத்துடைய பாடத்தில் ஐந்தாம் நாள் பாடத்தில் நாம் இன்று அமர்ந்திருக்கின்றோம். இந்த சேவைகளை எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோமாக. இந்த சேவைகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு வரும் ரக்கீப் எஜுகேஷன் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய நன்கொடைகளை தாராளமாக கொடுத்து ஈருலக வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்திற்குள் செல்வோம். இன்றைய ஐந்தாம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் சுத்தம் செய்ய ஆகுமான தண்ணீர். அதாவது இன்றைய பாடத்தினுடைய பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால், எந்த தண்ணீரை கொண்டெல்லாம் நாம் சுத்தங்கள் செய்ய முடியும். சில தண்ணீர்களை கொண்டு சுத்தம் உண்டாகாது. ஆக எந்த தண்ணீரெல்லாம் நமக்கு ஓடு செய்வதற்கும் கடமையான குளிப்புகளை குளிப்பதற்கும் எந்த தண்ணிகள் ஆகுமாகும் ஆகுமாகாது என்பதை பற்றி தான் நாம் இந்த பாடத்தில் பார்க்க உள்ளோம். இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்திற்குள் செல்வோம். பாருங்க, அல் மாவு துஹூரி, சுத்தமான தண்ணீர். இந்த பாடத்தை நம்ம என்ன செஞ்சோம்? முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? ஆஹ் குளிப்பினுடைய காரியங்கள் எல்லாம் பார்த்தோம். குளிக்க எப்படி குளிக்க வேண்டும், சுன்னத்தான குளிப்புகள் எதற்கு குளிக்க வேண்டும், வாஜிபான குளிப்பு கட்டாயமான குளிப்பு எதற்கு வேண்டும் பார்க்க வேண்டும் என்பதாக நம்ம முன்னாடி குளிப்பு ஒழுவை பற்றிலாம் பார்த்து விட்டோம். அந்த குளிப்பு ஒழுவுக்கு தேவையான தண்ணீர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த பாடத்தில் பார்க்க உள்ளோம். பாருங்க, என்ன மாவு துஹூர், தூய்மையான தண்ணீர் தான். இந்த தண்ணீரை பற்றி தான் நாம் இந்த தூய்மையான தண்ணீரை பற்றி தான் இந்த பாடத்தில் நாம் பார்க்க உள்ளோம். ஒத்தஹாரத்து மினல் அஹ்தாசில் ஜாயிசத்தும் பிமா இஸ்ஸமாஇ. பாருங்க, ஒத்தஹாரத்து தூய்மை சுத்தம் என்பது ஆகிறது. மினல் அஹ்தாசி, மினல் அஹ்தாஸ்னா என்னது? ஹதஸினுடைய ஜம்மு தான் அஹ்தாஸ். அல்ல அஹ்தாஸ் என்பது முன்னாடியே என்ன செஞ்சாங்க, அந்த ஒது குளிப்புங்கிற அந்த தொடக்கு நமக்கு முன்னாடி சொல்லி தந்துட்டாங்க. அதனால இந்த அலிஃப்லாம் என்பது அஹதை குறிக்கக்கூடியது. அப்ப முன்னாடியே உள்ள அந்த அந்த ஹதஸை குறிக்கக்கூடியதுதான் இந்த அலிஃப்லாம். அப்ப அலிஃப்லாம் அல் அஹதுக்கு இருக்கும்போது முன்னால் சொல்லப்பட்ட ஒன்றை குறிக்கக்கூடியது. அப்ப அல் அஹதாஸ் என்ன, முன்னால் கூறப்பட்ட சிறு தொடக்காக இருந்தாலும் சரி, பெருந்தொடக்கான குளிப்பாக இருந்தாலும் சரி, அப்பேற்பட்ட குளிப்பிலிருந்து சுத்தமாகுவதாகிறது ஜாயிசத்துன் ஆகுமானதாகும். பிமா இஸ்ஸமாஇ, வானத்தினுடைய நீரை கொண்டு.
இப்ப இங்க ஒண்ணு கவனிக்க நீங்க பாருங்க, ஒழு செய்யறதாக இருந்தாலும் குளிக்கக்கூடியதாக இருந்தாலும் நமக்கு கண்டிப்பாக என்ன வேண்டும்? தண்ணீர் சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த தண்ணீருடைய வகைகளை தான் இந்த பாடத்தில் நமக்கு முசன்னிஃப் அவர்கள் தெளிவாக விளக்கி காட்டுகிறார்கள். அதிலே முதலாவதாக அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தண்ணீர் தான் பிமா இஸ்ஸமாஇ. முதன்மையான என்ன? வானத்திலிருந்து அல்லாஹு தாலா நமக்கு ரஹ்மத்தாக இருக்கக்கூடிய அந்த வானிலிருந்து உண்டாகக்கூடிய தண்ணீர் தான் என்னது? இந்த பிமா இஸ்ஸமாஇ, மழை தண்ணீர். மழை தண்ணீர் அதாவது இந்த முசன்னிஃப் அவர்கள் பிமா இல் மத்தரன் போட்டிருந்தா மழை தண்ணீரை மட்டும் குறித்திருக்கும். ஆனா அவர்கள் பிமா இஸ்ஸமாஇ வானத்திலிருந்து உண்டாகக்கூடிய தண்ணீர் என்பதாக போட்ட பொழுது, இங்கே இபாரத்திட்டம் பொழுது என்ன வரும் என்று சொன்னால், இந்த மழை தண்ணீரை மட்டும் இந்த வசனம் எடுத்த இந்த வார்த்தை எடுத்துக்கொள்ளாது. அதே போன்று மழை, அதாவது இந்த வானத்திலிருந்து பனி பொழியும் அல்லவா, அந்த பனி பொழியின் மூலமாக சேர்ந்த தண்ணீரை கொண்டு நம்ம ஒழுங்கு செய்யலாம். ஏன்? அந்த தண்ணீரும் மிகவும் சுத்தமான தண்ணீர். அதே போன்று ஐஸ் கட்டி மழைகளாக பெய்கின்றது. எனது ஐஸ் கட்டி மழை பெய்யுது, அப்ப அந்த தண்ணி உருகி இருக்குன்னா அதை கொண்டு நம்ம ஒழு செய்யலாமா என்று கேட்டால் தாராளமா ஒழு செய்யலாம். அப்ப வானத்திலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு தண்ணீர்களும் என்னவாக இருக்கின்றது? அது சுத்தமாக இருக்கின்றது. பனியின் மூலமாக இருந்தாலும் சரி, ஐஸ் கட்டி மூலமாக இருந்தாலும் சரி. சில பனி பிரதேசங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஊர் பனிகள் எப்படி இருக்கும், உம் மென்மையாக, அதாவது சின்ன சின்ன நுரை போலவாக தெரியும், அல்லது சின்ன லைட்டான ஈரமா இருக்கும். அதே நம்ம மிகப்பெரும் பனி பிரதேசங்கள்லாம் போனா என்ன செய்யும், அப்படியே ஐஸ், அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஐஸ் உறைஞ்சது போல அப்படியே அந்த மாதிரி பனிகள்லாம் விழுவும். இன்னும் கொஞ்சம் காலநிலை மாற்றங்களான சில நேரத்துல என்ன செய்யும், அல்லாஹ்வுடைய கர- கிருபையால என்ன செய்யும், சில ஊர்கள்ல வந்து ஆலங்கட்டி மலைகள் பெய்யும், அதாவது ஐஸ் கட்டி போல எனது மலைகள் பெய்யும். அப்ப அந்த மாதிரி தண்ணீரை கொண்டு என்ன செய்யலாம், நம்ம ஒழு செய்வது என்னவா இருக்கின்றது, ஒழு செய்வதாக இருந்தாலும் சரி, குளிப்பாக இருந்தாலும் சரி. அப்ப என்ன செய்யணும், இந்த தண்ணிகள்லாம் என்னன்னா சுத்தமாகவும் இருக்கும், சுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய தண்ணீர்கள் தான் இந்த நம்ம பார்க்கணும். அப்ப பிமா இஸ்ஸமாய், வானத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணீர், அதை குடிக்கவும் செய்யலாம், அதை கொண்டு நாம் என்ன செய்யலாம், கடமையான குளிப்புகளை நிறைவேற்றலாம், ஒழுவை நிறைவேற்றலாம். அப்ப அது என்ன செய்ய, சுத்தமாக இருக்கு, சுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய தண்ணீராக இருக்கின்றது. அப்ப முதலாவது தண்ணீர் என்ன, பிமா இஸ்ஸமா, வானிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை கொண்டு நாம் என்ன செய்யலாம், ஒழு செய்வது ஜாயிஸா இருக்கு. தொடக்கிலிருந்து என்ன செய்வது, ஒழு செய்ய, தொடக்கிலிருந்து சுத்தமாகுவது ஜாயிஸாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, வல் ஔதியத்தி. இங்க ஔதியத் என்பது என்னது, வாதியினுடைய ஜம் தான் என்னது ஔதியத். வாதினா என்ன, ஓடைகள். ஓடைகள் என்ன, மலை இடுக்குகளுக்கு மத்தியிலே எனக்குடைய ஓடக்கூடியதான் எனது இந்த ஓடைகள் என்பதாக. அப்போ ஓடை தண்ணீர் என்னவாக இருக்கின்றது, அதுவும் என்னவாக இருக்கின்றது, சுத்தமான தண்ணீர்களாக இருக்கின்றது. ஓடை தண்ணீர்களை கொண்டு நாம் என்ன செய்யலாம், குடிக்கலாம், குளிக்கலாம். அதே போல என்ன கடமையான கழிப்புகள் எல்லாவற்றும் என்ன செய்யலாம், நாம செய்யலாம். அப்ப அதுவும் என்னவா இருக்கின்றது, சுத்தமாக இருக்கின்றது, பிறரையும் சுத்தப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இவைகளிலிருந்து என்ன தொடக்க எனது நீக்குவதற்கு இந்த தண்ணீரை பயன்படுத்துவது ஜாயிஸாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, வல் ஒயூன்.
இங்க ஒயூன் என்பது என்னது? ஐன். ஐன் என்பதனுடைய ஜம்மு தான் என்னது? ஒயூன். ஐன் என்று சொன்னால் அரபியில் பல அர்த்தங்கள் உண்டு. இந்த ஐன் என்பதற்கு என்ன சொல்லுவாங்க? கண் என்பதாக சொல்லுவார்கள். அதே போல் ஐன் என்று சொன்னால் என்ன சொல்லுவாங்க? ஒரு பொருளுடைய அசலுக்கு ஐன் என்பதாக சொல்லுவார்கள். இங்கு நமக்கு என்ன ஐனை கொண்டு நோக்கம் என்று சொன்னால், மா எம்ப, அதாவது எதெல்லாம் பூமியிலிருந்து ஊற்று போல் பொங்கி எழுமோ அந்த மாதிரி ஒன்றுக்கெல்லாம் என்ன சொல்லுவார்கள்? ஐன் என்பதாக சொல்வார்கள். அப்ப அப்ப இங்க ஐன் என்பதே என்னது? ஊற்று நீர். என்னது? ஊற்று நீர். நம்ம சில காடுகள்லாம் போய் பார்த்தா தெரியும், பூமியிலேருந்து என்ன செய்யணும், சில இடத்துல இருந்து ஊற்று அப்படியே ஊற்று என்னது பூமியிலேருந்து ஊற்று உண்டாகி தண்ணி அப்படியே என்னது ஆறுகளாக ஓடும். அந்த மாதிரி தண்ணீர் என்ன செய்யலாம்? நம்ம சுத்தம் செய்வது கூடுமாக. அப்ப ஐன் என்று சொன்னா என்னது? இங்கே நமக்கு விளக்கம் சொல்லி தருவாங்க. இந்த ஐனுக்கும் பின்னாடி வரக்கூடிய ஆபாருக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கு. ரெண்டும் ஒரே தான். ரெண்டுமே ஊற்றெடுக்கக்கூடிய தண்ணீர் தான். ஆனால் இந்த ஐன் என்பது என்பது பூமியினுடைய மேல் பர ஊற்றெடுத்து பூமியினுடைய மேல் பரப்பின் மீது ஓடும். என்ன செய்யும்? மேல் பரப்பின் மீது ஓடக்கூடிய ஒரு தண்ணீருக்கு தான் ஐன் என்பதாக சொல்லுவார்கள். அடுத்து பாருங்க, அப்ப இந்த தண்ணீரை கொண்டு என்ன செய்யலாம்? நம்ம சுத்தம் செய்வது என்னவாக இருக்கின்றது? தொடக்கிலிருந்து சுத்தம் செய்வது ஜாயிஸாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, ஒல் ஆபார். ஆபார் என்பது என்ன? பேரனுடைய ஜம்மு தான் ஆபார். முன்னாடி சொன்னேன், ஐனும் பேருக்கும் சில வார்த்தைகள் தான். என்னது? ரெண்டுமே என்னது? ஊற்றெடுக்கக்கூடிய தண்ணீருக்கு போடக்கூடிய ஒரு வார்த்தை தான். ஆனால் ஐன் என்பது ஊற்றெடுத்து பூமியினுடைய மேல் பரப்பின் மீது ஓடக்கூடியதாக இருக்கும். இந்த பேர் என்பது ஊற்றெடுத்து பூமியில உள்புறத்திலேயே சேரக்கூடிய ஒரு தண்ணீருக்கு தான் என்ன சொல்லப்படும்? இந்த பேர் என்பதாக சொல்லப்படும். இப்போ நம்ம கிணற்று தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க, அதுவும் ஊற்று தான். ஆனா என்ன செய்யாது? பொங்கி மேலே வராது. என்ன செய்யாது? பொங்கி மேலே வராது. அவைகள் ஊற்றெடுத்து பூமியில பூமியினுடைய உட்பகுதியிலே எனது தங்கி இருக்கும். அதே மாதிரிதான் போர் தண்ணீரும். நம்ம போர் தண்ணீர் என்னது? பெரிய போர்கள்லாம் பாருங்க, பூமியினுடைய ஊற்றுகள்ல தான் பல ஊற்றுகளையும் தண்ணி ஊறி என்ன செய்யும்? அந்த பூமியினுடைய உட்பகுதியிலே என்ன செய்யும்? தங்கி இருக்கும். அப்படிப்பட்ட ஒன்றுக்கு தான் பேர் என்று சொல்வார்கள். அப்ப கிணறா இருந்தாலும் சரி, நம்ம போடக்கூடிய போர்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் இதுல வரும்? வந்து பேர் ஆபாருடைய விஷயங்கள்ல வரும். அப்ப இந்த தண்ணீரை கூட நம்ம என்ன செய்யலாம்? முழு செய்வதும் குளிப்பதும் என்னவாக இருக்கின்றது? நமக்கு ஆகுமானதாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, ஓ மா இல் பிகார். மா இல் பிகார்னா என்னது? பஹருடைய ஜம்மு தான் பிகார். பிகார்னா என்னது? பஹர்னா என்னது? கடல். கடல். இன்னொரு சொல்லி தருவாங்க. இந்த பஹருங்கிற வார்த்தை எதுக்கு புழங்குவாங்க என்றால் ஃபுக்காக்கள் சொல்லித் தருவார்கள், எந்த ஒரு அதாவது எந்த ஒரு விஷயங்கள்லாம் ஆழமாகவோ மிகவும் விசாலமாக இருக்கக்கூடியோ அந்த ஒன்றுக்கு என்ன செய்வாங்க? பஹர் என்பதை சொல்லுவார்கள். கடல் பாருங்க, கடலுடைய தண்ணீர் ஆழமாக இருக்கும், நீளமாக இருக்கும். அப்ப இதே நம்ம இந்த இதே சொல்லலாம், மிகப்பெரிய ஆறுகள் ஓடைகளுக்கு இந்த தண்ணீரை சொல்லாமா சொல்லலாம். இப்ப நைல் நதி போன்ற விஷயங்கள்ல இந்த நைல் நதியெல்லாம் என்ன சொல்லலாம் நம்ம இந்த பஹருங்களா? என்னது நம்ம பஹருங்களா? அவைகள் மிகப்பெரிய நதிகளாக இருக்கும், ஆழம் என்னது மிகப்பெரிய ஆழம் கொண்டதாகும், நதி என்னவா இருக்கும்? நீண்ட தூரங்கள் கொண்டதா இருக்கும். அப்ப அதனாலதான் முஸ்தனிஃபர் சொல்லுவாங்க இங்க பிகார் என்னது பிகார்னு சொல்லுவாங்க. இந்த ஆற்று நீரை பற்றி சொல்லிக்க மாட்டாங்க. காரணம் என்ன? இந்த பிகார் என்ற சொல்ல என்ன செய்து கொள்ளும்? அந்த நகாரை எடுத்துக்கொள்ளும். ஏன் ஆ நகர் என்னது ஆறுகளையும் எடுத்துக்கொள்ளும். காரணம் என்ன? அவைகளும் ஆழமாக நீளங்களாக கொண்டாக இருக்கின்றது. அப்ப ஆற்று தண்ணீரை கொண்டும் கடல் நீர்களையும் கொண்டு என்ன செய்யும்? இங்க நம்ம சுத்தம் செய்வது கூடும்.
ஆனா ஒண்ணு விளங்கணும், இங்க பிகார் என்று முத்தலக்காக நம்ம பஹ்ர் என்று முத்தலக்காக போட்டா எதை தான் எடுத்துக்கொள்வோம்? கடல் நீர், அதாவது உப்பு உப்பு நிறம் கொண்ட உப்பு சுவை உப்பு சுவை கொண்ட அந்த கடல் நீரை தான் எடுத்துக்கொள்ளும். ஆனா இங்க முசன்னிஃப் பிகார் என்பதை போட்டதை கொண்டு ஆற்று நீர், கடல் நீர் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். ஏன் ஆற்று நீரை கொண்டு நாம் ஒழு செய்வது என்னவாக இருக்கின்றது? ஜாயிஸாக இருக்கின்றது. அப்ப பாருங்க, இந்த தண்ணீர்களை கொண்டு நம்ம என்ன செய்வது? ஜாயிஸா இருக்கின்ற. முதலாவது என்ன? மாஉசமாய் மாஇசமாய் தண்ணீர் என்னது? வானத்தில் உண்டாகக்கூடிய தண்ணீர். அடுத்து அவுதிய ஓடைகள், ஒயூன் ஊற்றுகள், அடுத்து ஆபார் கிணற்று நீர்கள், அடுத்து எனது கடல் நீர்கள். இவைகளை கூட என்ன செய்யலாம் நம்ம? இந்த ஐந்து சொல்லப்பட்ட எத்தனை மூணு ஐந்து விஷயம் ஐந்து தண்ணீர்களை கொண்டு நம்ம என்ன செய்யலாம்? நம்ம என்ன செய்து கொள்ளலாம்? ஒழுவோ குளிப்போ கடமையான குளிப்போ என்ன செய்வது செய்து கொள்வது ஜாயிஸாகும். அடுத்து பாருங்க, வலா தஜூசு பிமா துசிர மினஸ் சஜரி வஸ்ஸமரி. அடுத்து வலா தஜூஸ் என்ன சொல்றாங்க? இப்ப என்ன சொல்றாங்கன்னா, எந்த தண்ணீரை கொண்டெல்லாம் என்ன செய்வது? தண்ணீர் ஒண்ணு செய்யக்கூடாது. நம்ம வந்து குளிப்போ ஒழுவோ என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்படாத இந்த தண்ணீர்களை இங்க நமக்கு சொல்லி தராங்க பாருங்க. அதுல முதலாவது என்ன சொல்றாங்க? ஒரு தண்ணீர், எப்படிப்பட்ட தண்ணீர்? துசிரமின சஜரி. இப்படி வலா தஜூசு பி பிமா, இங்க பிமா ஒன்று போட்ட வலா தஜூசு பிமா ஒன்றை கொண்டு, எப்படிப்பட்ட ஒன்று தண்ணின்னு சொல்ல பிமா இன் கிடையாது. வலா தஜூசு பிமா துசிர மினஸ் சஜரி, சஜர்னானது மரத்திலிருந்து பிழியப்பட்ட, இன்னும் சமர் பழத்திலிருந்து பிழியப்பட்ட ஒன்றை கொண்டு. அப்ப என்ன, அவையிலிருந்து சாரோ மரத்திலிருந்து சாரோ தண்ணீர் பிழிந்தெடுப்பின் மூலமா வந்துச்சுன்னா அந்த ஒன்றை கொண்டு நம்ம என்ன செய்யலாம்? ஓடு செய்யலாமா கேட்டா ஜாயிஸ் ஆகாது. ஏன்? இப்ப மரத்துல உதாரணமா பாருங்க, இப்ப மரத்துல என்ன இருக்கு? ஆப்பிள் பழம் இருக்கு. என்னது இல்ல ஆப்பிள் பழமோ என்னது ஆரஞ்சு பழமோ இருக்கு. அந்த ஆரஞ்சு வந்து பிடிச்சி நம்ம என்ன ஒரு பத்து ஆரஞ்சு பழத்தை புழிஞ்சு சாறு எடுக்கிறோம். அந்த சாறு ஒரு ஜொக்கு நிறையா வருது. இல்ல ஒரு இருபது ஆரஞ்சு பழத்தை புழிஞ்சு ஒரு ஜொக்கு நிறைய சாறு எடுக்கிறோம். இந்த சாறை கொண்டு நம்ம ஓடு செய்யலாமான்னு கேட்டா என்ன செய்யாது? கூடாது. இவைகள் என்னவாகாது? சுத்தம். இவைகளை நாம் என்ன செய்யலாம்? உண்ணலாம், உட்கொள்ளலாம். எனால் என்ன, இவைகளை கொண்டு என்ன செய்யாது? நாம் சுத்தத்தை ஏற்படுத்த முடியாது. இவைகள் சுத்தம்தான், அதனால்தான் நாம் உண்ணுகின்றோம். ஆனால் இது சுத்தத்தை ஏற்படுத்துமா என்று கேட்டால் பிற பொருள் மீது இவை சுத்தத்தை ஏற்படுத்தாது, தான் மட்டும்தான் சுத்தமாக இருக்கும். ஆக இந்த தண்ணீரை கொண்டு என்ன செய்ய முடியாது நம்ம இதில் முன்னான ஒரு விஷயத்தை கொண்டு சாரா மரத்திலிருந்து உண்டான தண்ணீராக இருந்தாலும் சரி, பழத்தில் உண்டான சாராக இருந்தாலும் சரி, அவைகளை கொண்டு என்ன செய்வது? ஓழுவோ குளிப்போ எனது ஜாயிஸ் ஆகாது. அப்ப இதே பாருங்க, இப்ப இங்க நமக்கு முசன்னிஃப் என்ன சொல்றாங்கன்னா பிமா துசிர, பிமா துசிர என்னது? பிமா துசிர அதாவது புளியப்பட்ட, புளியப்படாம உதாரணமா என்ன செய்து திராட்சையினுடைய தண்ணீர்கள் பழத்திலிருந்து என்ன செய்து சொட்டக்கூடிய தண்ணீர்களாக இருக்கின்றது, பழத்தில் சேர்ந்து சொட்டக்கூடிய தண்ணீர்களாக இருக்கிறது, எந்த ஒரு புளிதலையும் இல்லாம அல்லது மரத்திலிருந்து எனது இயற்கையா ஊற்று மாதிரி உருவாகி வருது. இந்த தண்ணீரை கொண்டு நம்ம என்ன செய்யலாம், ஒழு செய்யலாமான்னு கேட்டா தாராளமா ஜாயிஸ் ஆகும் என்பதாக ஃபுகஹாக்கள் சொல்லி தருவாங்க. அப்ப பிழிந்தெடுக்கப்பட்ட தண்ணீரிலிருந்து என்ன செய்வது, நம்ம வந்து அவைகளை கொண்டு ஒழு செய்வதுதான் நிஜமாகாது, ஜாயிஸ் ஆகாது என்பதாக சொல்வார்கள். அடுத்து பாருங்க, வலா பிமாஇன், ஒரு தண்ணீரை கொண்டு, எப்படிப்பட்ட தண்ணீர், கலப அலைஹி கைருஹு, அந்த தண்ணீரின் மீது மிகைத்துள்ளது அந்த தண்ணீர் அல்லாத ஒன்று. இப்படிப்பட்ட ஒரு தண்ணீரை கொண்டும் நம்ம என்ன செய்வது, ஒழு செய்வதோ குளிப்பதோ கூடாது. இன்னும் வாஹரஜவு அன் தொபஇல் மாஇ, இன்னும் அந்த கலந்த பொருள் என்ன செய்து விட்டது, அஹ்ரஜகு வெளியேற்றி விட்டது, அன் தொபஇல் மாஇ தண்ணீருடைய இயற்கை தன்மைகளை. அப்போ ஒரு பொருள் ஒண்ணுல கலந்து அதனுடைய இயற்கை தன்மையான ஒரு மா ஒரு தண்ணீருக்கான இயற்கை தன்மை என்ன, அது சைலான் ஓடக்கூடிய தன்மையும் ரிக்க தன்னுடைய மென்மை தன்மை, இந்த இரண்டு தான் எனது ஒரு தண்ணி ஒரு நீரினுடைய சுத்தமான நீரினுடைய இயற்கை தன்மையா இருக்கின்றது. இப்ப வேற ஒரு பொருள் கலப்பதன் மூலமாகவோ இந்த தண்ணீரினுடைய இந்த இயற்கை தன்மை வெளியேறிவிட்டோம் என்று சொன்னால் அந்த தண்ணீரை கொண்டு நம்ம என்ன செய்ய முடியாது, ஒழு செய்ய முடியாது. உதாரணமா பாருங்க, இப்ப என்ன இருக்கு, ஒரு பக்கெட் நிறைய தண்ணி இருக்கு. அந்த தண்ணியில என்ன கலந்துருச்சு, மாவு கொட்டிருச்சு, ஒரு அரை கிலோ மாவு கொட்டிருச்சு, கொட்டி கலக்கப்பட்டுருச்சு. இப்ப இந்த தண்ணி சுத்தமான மொழி செய்யுமான்னு கேட்டா என்ன செய்யாது, இந்த மா அரை கிலோ மாவு கொட்டுவதன் மூலமா என்ன செய்து விடும், அந்த தண்ணீர் என்னவாகிடும், நல்ல கெட்டியானதாக ஆகிவிடும், கொல கொல என்பதாக ஆகிவிடும். அப்ப என்ன செய்யறோம், இந்த தண் இந்த மாவு இந்த தண்ணிக்கு இருந்த ஒரு மென்மைத்தன்மை போய்விடும். இப்ப இதை ஊத்துனோம்னா என்ன செய்யும், சருன்னு ஓடாது, கொஞ்சம் தேங்கி இருக்கும் மாவு. உதாரணமா நம்ம பசையெல்லாம் பாருங்க, போஸ்டர் ஓட்டும் போது பசையில இந்த மாவு கலந்து கலப்பாங்க. அப்ப தண்ணீர்ல மாவு கலக்கும் என்ன ஆகும், அது கொஞ்சம் கெட்டியாகும். அந்த மாதிரி என்னது கூழ் மாதிரி ஆயிரும். ஊத்துனோன்னு உடனே ஓடாது. அப்ப இதனுடைய இந்த ஓடும் தன்மை என்ன செய்யும், தண்ணீரை விட்டு வெளியே நீங்கி விடுகிறது. அப்ப இந்த மாதிரி தண்ணீரை கொண்டு என்ன செய்ய முடியாது, நம்ம என்ன செய்ய முடியாது, ஓடுவோம் குளிப்போம் ஏற்படுத்த முடியாது. அப்ப இவைகளை கொண்டு எனது ஜாயிஸு ஆகாது. அப்ப இயற்கை தன்மை வெளியேறாத காலம் வரை ஒரு பொருள் ஆனது மிகைப்பதாக கணக்கிடப்படாது. ஒரு பொருள் தண்ணீரை மிகைத்து விட்டது என்பது என்னது, எதை கொண்டுதான் பார்க்கப்படும், அதனுடைய இயற்கை தன்மை வெளியேறுவதை கொண்டு. இப்ப இயற்கை தன்மை வெளியேறல, இந்த சைலான தன்மை, இந்த ஓடும் தன்மையும் என்னது, அதனுடைய மென்மை தன்மையும் அப்படியே இருக்கு. அந்த மாதிரி ஒரு பொருள் கலந்துருச்சு, இந்த கொஞ்சோண்டு இலைத்தலைகள் என்னது அந்த தண்ணீரை விழுந்துருச்சு, அதன் மூலமா என்னது அந்த தண்ணீருடைய இந்த மென்மைத்தன்மையும் செல்ல இந்த கல வெளியேறவில்லை. அதே போல என்னது ஓடும் தன்மை வெளியேறவில்லைன்னு சொன்னா அந்த தண்ணீரை கொண்டு நம்ம என்ன செய்யலாம், ஓடு தாராளமா செய்து கொள்ளலாம், குளித்தும் கொள்ளலாம். அப்ப அது பிரச்சனை கிடையாது. எப்ப இயற்கை தன்மை ரெண்டு இயற்கை நிலை ஏதேனும் ஒரு தன்மை வெளியேறி விடுறதோ அதை கொண்டு என்னவாகிவிடும், அந்த தண்ணீரை சுத்தத்திற்கு ஆகமாக தண்ணீராக ஆகிவிடும். எதை போல உதாரணம் பாருங்கள், அஷ்ரிபதி, எதை போல குளிர் பாகனங்களை போல. அப்ப என்னது குளிர் பாகனம்னா என்னது, குளிர் பாகனம் சொல்றதை விட என்ன சொல்லலாம், குடிபாகனங்கள். என்னது? குளிர்பாகனங்கள் கிடையாது, குடிபாகனங்கள். உதாரணமா என்னது? இப்ப டீ இருக்கு, டீ இப்ப எடுத்துக்கலாம். அதே போல் ஜூஸ் என்னது? பழ பழச்சாறுகள் எடுத்துக்கலாம். திராட்சை ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ், இந்த மாதிரி எந்த ஜூஸ்களாக இருந்தாலும் சரி, இன்றைய நான் வாங்கி குடிக்க கூல் ட்ரிங்க்ஸாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இதெல்லாம் என்னது? அதனுடைய இயற்கைத்தன்மை மாறி இருக்கும். என்ன செஞ்சிருக்கும்? இதனுடைய அந்த பொருளோட இயற்கைத்தன்மை மாறி இருக்கும். இப்போ டீல எடுத்து பாருங்க, கொஞ்சம் என்னது டீ ஒரு இடத்துல நம்ம ஊத்த என்ன செய்யும்? பிசு பிசுன்னு இருக்கும். அப்ப அதுல உள்ள ஒரு சைலான தன்மை போயிடும். அதே மாதிரி நம்ம இங்க குடிக்கக்கூடிய பழச்சாறுகள் அதே மாதிரிதான், அதுல ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கு. சைலான என்னது? தண்ணீருக்குள்ள ஒரு மென்மை தன்மை என்பது அதுல இருக்காது. அப்ப இவைகள்லாம் என்ன செய்யறது? இதுல தண்ணீர் என்னது அந்த எந்த பொருள் கலந்துச்சோ, உதாரணமா நம்ம சர்பத்து போடுறோம், இந்த சர்பத்தை தண்ணி இருக்கு. இப்ப தண்ணீர்ல என்னது வேறொரு பொருளான அந்த சர்பத்து நன்னார் என்பது அந்த தண்ணீர்ல கலந்து மிகைத்து விடு. தண்ணீரை மிகைத்தினால அதோட களம், நிறம், அதனுடைய மென்மைகள்லாம் மாறுகின்றது. அப்ப அதை வைத்து நம்ம செய்ய முடியாது, ஒழு செய்ய முடியாது. ஒல் ஹல்லி, ஹல்லுன்னா என்ன சொல்லுவாங்க? சிறுக்காதா வினிகர். வினிகர் தான் என்னது? இந்த வினிகர் வினிகர் கலந்துருச்சு. இந்த வினிகர் கலப்பது மூலமா என்ன செய்யும்? அதனுடைய தன்மைகளும் மாறி போய்விடும். அப்ப அதை கொண்டு நம்ம என்ன செய்ய முடியாது? நம்ம ஒழு செய்வது என்னது ஆகுமாகாது, ஜாயிஸ் ஆகாது. அடுத்து பாருங்க, ஓ மா வருதி. வருதுன்னா என்னது? இப்போ ரோஸ் வாட்டர். என்னது? Rose water. இந்த ரோஸ் வாட்டரை கொண்டு நம்ம செய்ய முடியாது, ஒழு செய்வது என்னவாகாது, சுத்தம் செய்வது நமக்கு என்னது சுத்தத்தை ஏற்படுத்தாது. அப்ப ஏன் இதுல என்ன செய்யும்? இதனுடைய இயற்கை தன்மைகள் மாறிவிட்டது, அதனுடைய என்ன தண்ணீருடைய இயற்கை தன்மைகள் இவைகள் மாறிவிட்டது. இன்னொன்னு சொல்லுவாங்க, ஒரு தண்ணீருக்கு என்னது வேறொன்றை பே வேறொன்றை கொண்டு பெயர் வந்து விட்டா, உதாரணமா இப்ப பாருங்களேன், இப்படி மாயில் வருது ரோஸ் வாட்டரு. இப்ப தண்ணீர் மாவுல் முத்தலுக்கு இல்லாம என்னது இங்க தண்ணீர் ஒரு இன்னொரு பேராக மாறிட்டது. எப்படி? ரோஸ் வாட்டரு. என்னது ரோஸ் வாட்டரு அப்படிங்கிற மூலமா என்னது ஒரு தண்ணீருக்கு இன்னொரு பேர் வந்து சேருது. இப்படிலாம் இருக்கும் என்ன செய்யாது, இந்த இவைகளை கொண்டு என்ன செய்வது நமக்கு சுத்தம் ஏற்படாது. இவைகளை கொண்டு சுத்தம் செய்வது ஜாயிஸ் ஆகாது. அடுத்து பாருங்க, மா இல் பாக்கிலா. பாக்கிலா என்னன்னு சொல்லுவாங்கன்னா தட்டப்பேர். என்னது பாக்கிலா என்னன்னு சொல்லுவாங்க? தட்டப்பேர். என்னது தட்டப்பேர். நாம் குழம்புக்கு பயன்படுத்துவோம் அல்லவா பயிர், அந்த பயிர் தான் என்னது அந்த பயிருடைய தண்ணீர். ஒல் மரக்கி, இன்னும் என்னது மரக்குனா குழம்பு. ஒல் மா இஸ் ஜர்தஜி. ஜர்தஜினா என்ன பாருங்க, இப்ப வா மா இல் பாக்கிலாயினா ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா தட்டைப்பயிருடைய தண்ணி. அப்ப இந்த தண்ணீர்கள் என்ன செய்யுது? வாளியில விழுந்துருது. என்ன செய்யுது? ஒரு பக்கெட்ல விழுந்து என்ன செய்யுது? அதனுடைய தன்மைகள் எல்லாம் மாறுது. உதாரணமா என்ன செய்யணும், இப்போ ஒரு ஒரு இருபது பக்கெட் இருபது இருபது லிட்டர் பக்கெட் தண்ணீர் இருக்கு. அதுல ஒரு பத்து கிராம் தட்டைப்பயிர் விழுந்துச்சுன்னா அதனுடைய எந்த மாற்றமும் இருக்காது. அதை நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு அஞ்சு கிலோ தட்டைப்பயிரை வாங்கி என்ன செய்கின்றோம், நம்ம அதுல ஊற போடுகிறோம்னு சொன்னால் அந்த தட்டைப்பயிரை வடித்தெடுத்துக்கிட்டா அந்த தண்ணீரை நாம் பார்த்தோம்னு சொன்னால் அது என்னது ஒரு வலுவழுப்பு தன்மையை போய் அதுல வந்து ஒரு மாதிரி கெட்டி தன்மை வந்திருக்கும். ஆஹ் அப்ப இதுல என்ன வந்துருச்சு? கலபத் வந்துருச்சு. இதுல என்னது? ஒரு மிகைப்பு என்பது இந்த தண்ணீரிலே வந்து விட்டது. அப்ப இவைகள் மிகைப்பதை கொண்டு என்ன செய்யும்? இயற்கை தன்மை போய்விடும், அதனுடைய மென்மைத்தன்மை போய்விடும். அப்ப இந்த மாதிரி தண்ணீரை கொண்டு நம்ம என்ன செய்யலாம்? ஒழு செய்ய முடியுமான்னு கேட்டா என்ன செய்ய முடியாது, நமக்கு செய்ய முடியாது. மறக்குனா என்னது? இப்ப குழம்பு, இப்ப நம்ம குழம்பு வைக்கிறோம், உதாரணமா என்ன செய்யறோம்? தண்ணீர் அஞ்சு லிட்டர் தண்ணி தான் இல்லை என்ன கொண்டு போயிடும், மசாலையை கொட்டுறோம், காய்கறிகளை போடுறோம், எண்ணெய்களை ஊற்றி இந்த மாதிரி தாளிக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம என்ன ஏற்படும், என்ன செய்யும்? அந்த தண்ணீர் தான் அசல்ல, அது தண்ணீர் தான் மெயின். ஆனா இவைகள் கலக்கும் போது என்னவாயிருது? இதோட இயற்கை தன்மைகளா மாறி சால்லாக்குன்னு ஒரு கெட்டித்தன்மை வருது அல்லவா? அப்ப இவைகள் வரும்போது இந்த சால்லாவை நம்ம ஒழு செய்யலாம்னு கேட்டா ஒழு செய்யக்கூடாது. அடுத்து பாருங்க, ஓமா ஜர்தஜ். ஜர்தஜ்னா என்னது? கேரட். என்னது? கேரட்டு. இப்போ ஒரு ஒரு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒரு பக்கெட்ல ஒரு கேரட் விடுவதுன்னா அதுல வந்து எந்த ஒரு கலபத்தும் எந்த ஒரு மிகைப்பும் ஏற்படாது. ஆனால் ஒரு பக்கெட் பத்து லிட்டர் பக்கெட்ல அஞ்சு லி அஞ்சு கிலோ கேரட் விழும்போது என்ன செய்யணும், இப்ப அந்த கேரட்டுக்குன்னு ஒரு ஒரு சிவப்பு தன்மை இருக்கும். நம்ம உதாரணமா வீட்டுல சமைக்கும் போது பார்த்தா தெரியும், கேரட்டை வெட்டி போட்டிருந்தாங்கன்னா அந்த கோப்பையில என்ன செய்யும்? ஒரு சிகப்பு நிறத்துல ஒரு மென்மையான ஒரு ஆரஞ்சு நிறத்துல ஒரு விதமான கலர் ஏற்படும். அப்ப இது அஞ்சு கிலோ கேரட் ஒன்று ஒரு பக்கெட்ல விழும்போது பத்து லிட்டர் தண்ணியில விழும்போது என்ன செய்யும்? அது ஃபுல்லா என்ன செய்யும்? கலந்து ஒரு விதமான இயற்கை தன்மை, அந்த தண்ணீரோட இயற்கை தன்மை வெளியேற்றி இங்கே கலபத்து உண்டாயிரும். மிகைப்பு என்பது இந்த தண்ணீரில் உண்டாகிடும். அப்ப அந்த மாதிரி கேரட் தண்ணீரை கொண்டு என்ன செய்யலாம், ஒழு செய்யலாமான்னு கேட்டா ஒழு செய்வதோ குளிப்பதோ எனது இங்கே இந்த தொடக்கிலிருந்து சுத்தம் செய்வது என்னவாகாது, ஆகும் ஆகாது. அப்ப பாருங்க, இந்த தட்டைப்பயிரை ஊற வச்ச தண்ணி இவைகளாம் எனது மிகைத்தால் தான். இப்ப இந்த கொஞ்சோண்டு பாக்கியா விழுந்துருச்சு, கொண்ட தட்டைப்பயிர் விழுந்திருக்கு, மிகைப்பு ஏற்படுத்தல. அது மாதிரி குழம்பு என்ன செய்யுது, அஹ் குழம்பு அங்க முழுமையா மிகைப்பு உண்டாயிரும். அதுதான். அது மாதிரி இந்த ஜர்தஜ் கேரட் வந்து கொஞ்சோண்டு கேரட் விழுந்து அதுல எந்த ஒரு மிகைப்பு ஏற்படுத்தாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுல மிகைப்பு உண்டாகிவிட்டால் என்ன செய்யாது, அங்க வந்து ஒழு என்பது நமக்கு என்னவாகாது, குளிப்பும் என்னது ஒழுவும் ஜாயிஸ் ஆகாது. அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்க, அடுத்து ஒத்தஹாரத்து பில் மஹ்லூத். மஹ்லூத்னா அது கலக்கப்பட்ட ஒன்றை கொண்டு என்ன செய்வது, தஹார சுத்தம் என்பது. பாருங்க, ஒத்த ஜூசு தஹாரத்து பிமா இன் ஹாலத்தஹு ஷைஉன் தாகிருன் ஃபகய்யர அஹத அவ்சாஃபிஹி கமா இல் மத்தி. பாருங்க, ஒத்த ஜூசு தஹாரத்து சுத்தம் என்பது ஜாயிஸாகும், பிமா இன் ஒரு தண்ணீரை கொண்டு. எப்படிப்பட்ட தண்ணீர், ஹாலத்தஹு ஷைஉன் ஒரு வஸ்து அதிலே கலந்துள்ளது. எப்படிப்பட்ட வஸ்து, ஷைஉன் தாஹிருன் சுத்தமான வஸ்து கலந்துள்ளது. இன்னும் ஃபகய்யர அஹத அவ்சாஃபிஹி அந்த தண்ணீருடைய வஸ்பில் ஏதேனும் ஒரு வஸ்பை அவை என்னது மாற்றிவிட்டால் அப்படிப்பட்ட தண்ணீரை கொண்டு என்ன செய்வது, சுத்தம் செய்வது என்னவாக இருக்கின்றது, நமக்கு ஜாயிஸாக இருக்கின்றது. இதே போல கமா இல் மத்தி இந்த குட்டை தண்ணீரை போல.
அப்ப பாருங்க, இங்க என்ன சொல்றாங்கன்னா தஜூசு ஜாயிஸாகும், எந்த தண்ணீரை கொண்டுதான் ஏதேனும் ஒரு அவுசாஃப்கள் ஒரு அவுசாஃப்கள் மாறுவதை கொண்டு அந்த தண்ணீரை என்ன செய்யலாம், நம்ம ஒழு செய்வது ஜாயிஸாக இருக்கின்றது. என்னது? ஒழு செய்வது ஜாயிஸாக இருக்கின்றது. பாருங்க, அதற்கு ஒரு உதாரணம் என்ன சொல்றாங்க பாருங்க. இப்ப தண்ணீருக்கு மூணு வஸ்து இருக்கு. என்னது? நிறம், சுவை, மனம். இதுலேனும் ஏதேனும் ஒரு வஸ்துகள் மாற்றம் ஏற்பட்டால், இதுலேனும் என்ன ஏதேனும் ஒரு வஸ்துகள் மாற்றம் ஏற்பட்டால், அந்த ஒரு தண்ணியில சுவை மட்டும் மாற்றம் ஏற்படுகிறது, அல்லது இந்த மனம் மட்டும் நிறம் மட்டும் மாற்றம் ஏற்படுகிறது, இப்படி மாற்றங்கள் ஏற்பட்டால் அந்த ஒரு வஸ்து மாற்றத்தை கொண்டு என்ன செய்யலாம், நம்ம சுத்தம் செய்து கொள்ளலாம். அதுல பாருங்க, மாஇன் மத்னானது குட்டை தண்ணீர். இப்ப குட்டை தண்ணீரை பார்த்து வச்சுக்கோங்களேன், சின்ன குட்டைகள் இருக்கும். அந்த தண்ணீர் என்னவா இருக்கும்? மஞ்சள் நிறத்துலதான் இருக்கும். பார்க்கணும்னா குளத்து தண்ணீர். சில கிராமங்களுக்குலாம் போனா குளத்தண்ணீரை சேகரித்து வைத்து குடிப்பார்கள். மழை தண்ணீரை என்ன செய்வார்கள்? சேகரித்து ஒரு குளத்துல வைத்து குடிப்பார்கள். அப்ப அந்த தண்ணீர் என்ன இருக்கும்? மஞ்சள் நிறத்துல இருக்கும். பார்க்கணும் ஒரு மாதிரி இந்த பால் கல கலந்த மஞ்சள் நிறத்துல இருக்கும். அப்ப அந்த தண்ணீரை கொண்டு மூணு செய்யலாமா? தாராளமா செய்யலாம். ஏன்னா அதுல ஒரு ஹவுஸ் ஆஃப் மட்டும், ஆனா நிறம் என்ற ஹவுஸ் ஆஃப் மட்டும் தான் மாறி இருக்கும். அப்ப அந்த தண்ணீரை கொண்டு செய்யலாம், நம்ம ஒழுவோ குளிப்ப என்ன செய்யலாம், செய்து கொள்ளலாம். அடுத்து பாருங்க, ஒமா இல்லதி ஒமா இல்லதி யஹ்தலித பிஹில் உஷ்ணானுன். அதாவது ஒரு தண்ணீர், எப்படிப்பட்ட தண்ணீர் என்றால் அல்லதி எப்படிப்பட்ட தண்ணீர், யஹ்தலிது பிஹி அந்த தண்ணீரை கொண்டு கலந்துள்ளது அல் உஷ்ணானு ஒரு வகையான புற்கள். அதாவது அன்றைய காலத்தில் இந்த புற்களை கொண்டுதான் நகைகளை என்ன செய்வார், பாலிஷ், அதாவது பாலிஷ் போடுவதற்காக பயன்படுத்திய ஒரு புல்லுக்கு தான் இந்த உஷ்ணான் என்பதாக சொல்லப்படும். அப்ப அப்பேற்பட்ட உஷ்ணானான் அந்த புல் என்பது இந்த தண்ணீரில் கலந்தால், இன்னும் எனது இந்த தண்ணீரில் கலந்து, இன்னும் ஒரு சாபூன், சாபூன்னா என்ன, சோப்பு, சோப்பு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு, இவைகள் என்ன செய்து அந்த தண்ணீர்ல கலந்து என்ன தண்ணீரோட கலக்கிறது, சோப்பு கலக்கிறது. அதே போன்று ஒரு ஜஃபரானோ, ஜஃபரானா என்னது, குங்குமப்பூ. இப்ப குங்குமப்பூ, இந்த குங்குமப்பூ என்ன செய்யுது, அந்த தண்ணீரில் கலந்து இந்த தண்ணீரில் என்ன செய்யுது, சில மாற்றங்கள் ஏற்படுது என்று சொன்னால் இந்த தண்ணீரை கொண்டு எந்த விதமான இடையூறும் அளிக்காது. காரணம் என்னவென்றால் இவைகள் எல்லாம் என்ன சுத்தமான பொருட்கள் என்பதன் காரணமாக இந்த தண்ணீரை கொண்டு எந்த ஒரு இடையூறும் அளிக்காது. அந்த தந்த இவைகள் தண்ணீரில் கலப்பதன் காரணமாக அந்த தண்ணீருக்கு எந்த ஒரு இடையூறும் அளிக்காது. அதாவது எப்ப ஒரே ஒரு ஹவுஸ் ஆஃப்கள் மாறுவதன் மூலமாக, அதே ரெண்டு ஹவுஸ் ஆஃப்கள் மூன்று ஹவுஸ் ஆஃப்கள் என்ன தண்ணீர்ல வஸ்துகள் தன்மைகள் மாறிடுச்சுன்னா அப்ப அந்த தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்ய முடியாது. ஒரே ஒரு தன்மைகள் மட்டும் அதுல மாறிடுச்சு இந்த பொருள்கள் கலப்பதன் மூலமாகனா அப்ப அந்த தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வது நமக்கு கூடுமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ். பாருங்க, இப்ப நம்ம என்ன செய்யலாம், இன்னைக்கு என்ன பார்த்தோம், எந்த தண்ணீரை கொண்டு நாம் ஓடு செய்வது கூடும், எந்த தண்ணீரை கொண்டு ஓடு செய்யாது கூடுமாக பார்த்தோம். அடுத்த நாளைக்கு என்ன சொல்லலாம், மாஇல் முத்தநஜீஸ், அடுத்து வரக்கூடிய பாடங்கள் இந்த நஜீஸான தண்ணீர்களை பற்றி பார்ப்போம். எந்த பாடங்களை நாம் பார்த்தோமோ அந்த பாடங்களை நல்லபடியாக புரிந்து அதன் பிரகாரம் மகிழ்ச்சியுடைய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.